சுத்தமும் வெண்மையுமாக்கப்பட்டு புடமிடப்படுவாய், பயப்படாதே. தானியேல் 12:10. அநேகர் சுத்தமும் வெண்மையுமாக்கப்பட்டு புடமிடப்பட்டவர்களாய் விளங்குவார்கள். துன்மார்க்கரோ துன்மார்க்கமாய் நடப்பார்கள். துன்மார்க்கரில் ஒருவனும் உணரான், ஞானவான்களோ உணர்ந்து கொள்வார்கள். தானியேலுக்கு ஒரு தரிசனம் கொடுக்கப்பட்டது. அவன் ஆற்றுக்கு இக்கரையில் ஒருவனும் ஆற்றுக்கு அக்கரையில் ஒருவனுமாக 2 பேர் நிற்க கண்டான். சணல் வஸ்திரம் தரித்தவரும் ஆற்றின் தண்ணீர்களின் மேல் நிற்கிறவருமாகிய மனுஷனை ஒருவன் நோக்கி, இந்த ஆச்சரியமானவைகளின் முடிவு வர எவ்வளவு காலம் செல்லும் என்று கேட்டான். அப்பொழுது சணல் வஸ்திரம் தரித்தவரும் ஆற்றின் தண்ணீர்களின் மேல் நின்ற மனுஷன் தம்முடைய வலதுகரத்தையும் தம்முடைய இடதுகரத்தையும் வானத்துக்கு நேராக ஏறெடுத்து, ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லும் என்றும், பரிசுத்த ஜனங்களின் வல்லமையை சிதறடித்தல் முடிவு பெறும்போதே இவைகளெல்லாம் நிறைவேறி தீரும் என்றும் சொல்ல கேட்டான். அவன் அதை கேட்டும் அதன் அர்த்தத்தை அவன் அறியவில்லை. அதனால் இவைகளின் முடிவு என்னவாயிருக்கும் என்று அந்த மனுஷனிடம் தானியேல் கேட்டான். அதற்கு அவன், தானியேலே, போகலாம். இந்த வார்த்தைகள் முடிவு காலம் மட்டும் புதை பொருளாக வைக்கப்பட்டும் முத்திரிக்கப்பட்டும் இருக்கும் என்றும், பரிசுத்தவான்கள் சுத்தமாக புடமிடப்பட்டு பரிசுத்தவான்களாகவும் துன்மார்க்கர் துன்மார்க்கமாய் வாழ்வார்கள் என்றும் இந்த வசனத்தை சொன்னான். இந்த வசனம் கடைசி காலத்தில் வாழும் நமக்கு தீர்க்க தரிசனமாக கொடுக்கப்பட்ட வசனம். கடைசி காலத்தில் பரிசுத்தவான்கள் பரிசுத்தமாகிக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சுத்தமும் வெண்மையுமாய் புடமிடப்பட்டு மகா பரிசுத்தவான்களாக விளங்குவார்கள். இவர்களால் எல்லாவற்றையும் உணர்ந்து வாழ முடியும். பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்பதை உணர்ந்து பரலோகத்திற்கு நேரான வாழ்க்கையை வாழ்வார்கள். அதே நேரத்தில் துன்மார்க்கர் துன்மார்க்கத்திலே நடப்பார்கள் என்றும் அவர்களில் ஒருவனுக்கும் உணர்வே வராது என்றும் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் இந்த கடைசி காலத்தில் நாம் எவ்வளவுதான் சுவிசேஷத்தை அறிவித்தாலும் துன்மார்க்கர் உணர்வில்லாமல் மனம் திரும்பாமல் மீண்டும் மீண்டும் அருவருப்பானவைகளையும் அசுத்தமானவைகளையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இது தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக உள்ளது. ஆனால் பரிசுத்தவான்களோ வசனத்தை கேட்டு மேலும் மேலும் தங்களை பரிசுத்தப்படுத்தி ஞானவான்களாக வாழ்கின்றனர்.
நீங்கள் அனுதினமும் சுத்தமும் வெண்மையுமாக்கப்பட்டு புடமிடப்பட்டு வருவதனால் பாக்கியவான்கள். பயப்படாதிருங்கள். உங்களை தேவன் தமது ராஜ்யத்திற்காக முன்குறித்திருக்கிறார். துன்மார்க்கமாய் வாழ விடாமல் பரிசுத்த வாழ்விற்கு அழைத்திருக்கிறார். பயப்படாதிருங்கள். ஆமென்.